கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமது உயர்ந்த அடைக்கலமானவர். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஏழு. பிரியமானவர்களே, தகப்பனை போல உங்களுக்காக கவலைப்பட, தாயை போல உங்களுக்கு சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். துக்கத்தில் உங்களுக்கு ஆறுதல் தரவும், கலக்கத்தில் உங்களை நடத்தவும், பலவீனத்தில் உங்களை பலப்படுத்தவும், ஆபத்திலிருந்து உங்களை தப்புவிக்கவும் அவர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் சொன்னபடியே இப்பொழுதும் எப்பொழுதும் செய்து கொண்டு வருகிறார். சோர்ந்து போன சகோதரியே, சகோதரனே, சோதிக்கப்பட்டு துன்பப்பட்டு வியாதி படுக்கையில் கிடக்கும் போது தேவன் உங்களோடு இல்லையா? உதவி செய்து மரண படுக்கையிலிருந்து தூக்கிவிட்டவர் அவர்தானே. உங்களுக்கு உதவி செய்து உங்களை தாங்கி நடத்துகிறவர் உங்கள் அருகில் உண்டு. நம்பிக்கையற்று போகாத படிக்கு அவரை அண்டிக் கொள்ளுங்கள். உங்களை காப்பாற்றுகிறவர் அவர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் பயப்பட தேவையில்லை. சாத்தானையும் உலகத்தையும் மரணத்தையும் கூட எதிர்த்து அவைகளை மேற்கொள்ள கர்த்தர் பலன் தருவார் என்று நம்புங்கள். சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆகவே நான் பயப்படேன் என்று சொல்லுங்கள். எத்தனை விதமான போராட்டங்கள் வந்தாலும் அவைகள் நம்மை மேற்கொள்ள முடியாது. தைரியமாக எதிர்த்து நில்லுங்கள். உங்களை தேற்றுவார், ஆற்றுவார், அரவணைப்பார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழுல முப்பதாவது வசனம் வாசிக்கலாமா? நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாள்ல நீதிமானை குறித்து வேதத்துல அநேக இடங்களில் எழுதப்பட்டிருக்குது. ஆனாலும் கூட தேவன் இந்த இடத்துல அவருடைய வாயை குறித்து பேசுகிறார். ஆமென். அது மாத்திரம் இல்ல, அவருடைய நாவை குறித்து இங்க பேசுகிறார். அப்ப நம்ம இன்னைக்கு நீதிமானா இல்லையா அப்படின்னு எதை வச்சு கண்டுபிடிப்பாங்கன்னா, நம்ம பேச்சை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க. உலகத்தார் கண்டுபிடிப்பாங்க. நம்ம உலகத்துல எப்படி வேணா பேசலாம். ஆனா தேவன் எப்படி கண்டுபிடிப்பார் என்றால் நம்முடைய வாயின் அறிக்கையை பார்ப்பார். ஞானமான வாயின் அறிக்கை. அது மட்டும் இல்ல, நாவு நியாயத்தை தான் பேசணும் அப்படின்வார். சாலமோன் வந்து அஹ் தாவீதுடைய மகன் தான். ஆனாலும் கூட அவன் செபிக்கும் பொழுது எதை வேணா கேட்டிருக்கலாம். கர்த்தர் வந்து கேட்கிற, உனக்கு என்ன வேணும்னு கேட்கிற. இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஆண்டவர் என்ன வேணும்னு கேட்டா நீங்க என்னெல்லாம் கேட்பீங்கல்ல. ஆனா என்ன வேணும்னு கேட்ட உடனே அவன் ஒண்ணுதான் கேட்டான், இந்த ஜனங்களை போக்குவரத்துமா இருக்கிற இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்க எனக்கு ஞானத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டான். அந்த ஞானத்தை கேட்டபடினாலே கேளாத ஐஸ்வர்யத்தையும் அவர் தந்தார். இதுதான் அந்த நாவு, அந்த அறிக்கை பண்ணுகிற நாவு. அப்ப நாம தேவனத்துல எதை கேட்கிறோம்? காசு, பணம், சொத்து, சுகம், இன்னும் என்னென்ன தேவையோ நம்ம கண்ணுக்கு பாக்குறது, நம்ம அநித்தியமான காரியங்களை நம்ம கேட்டு கேட்டு டைம் வேஸ்ட் பண்றோம். கேட்கணும், கேட்க கூடாதுன்னு இல்லை, ஆனா அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆனா கேட்க வேண்டிய ஒரு ஞானமான காரியம் இருக்குன்னு தெரியுங்களா? அதுதான் அவருடைய ஞானம். அந்த ஞானத்தை முதல்ல கேட்கணும். ஆண்டவரே எனக்கு நீங்க உங்க ஞானத்தை கொடுங்க. நான் எப்படி அவருடைய ஞானம் உங்களுக்குள்ள வந்துட்டாங்க, உலகத்துல உங்களை விட தெரியாத யாரும் இருக்க முடியாது. அப்ப ஆண்டவர் சமூகத்துல அந்த ஞானத்தை கேட்டு வாங்கணும். அதுக்கு முன்னாடி வசனம் சொல்லுகிறது, சுதந்திரத்துக் கொண்டு என்றைக்கும் அதுல வாசமாய் இருப்பார்கள். ஆமென், அல்லேலூயா. ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, சுதந்திரத்துக் கொண்டு அப்படின்னா என்னன்னா ஆயிரம் வருட அரசாட்சியில அவங்கதான் இருக்க போறாங்க. அப்ப நல்லா உங்க வாயும் நாவையும் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா நாவு சின்னதுதான், ஆனா ஒரு ஒரு சின்ன நெருப்பு மாதிரிதான் ஒரு பெரிய காட்டையே கொளுத்துரும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்படின்னா இன்றைக்கு இந்த நாவை ரொம்ப ஜாக்கிரதையா காத்துக்கொள்ளணும். வாயின் வார்த்தைகளை ரொம்ப ஜாக்கிரதையா காத்துக்கொள்ளணும். வாயின் வார்த்தைகள் தாறுமாறா இருக்கக்கூடாது. நம்ம இஷ்டப்படி பேசிட்டு நம்ம வாழ்ந்துலாம் நினைக்காதீங்க. நம்ம வாயின் வார்த்தையில கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமையா இருக்கணும். எப்ப நீங்க எங்க பேசினாலும் அதுல வந்து பாசிட்டிவா பேசுங்க, கர்த்தரை மகிமைப்படுத்தி பேசுங்க. அதான் ஞானமுள்ள வாய் ஞானமுள்ள உதடு என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கர்த்தர் உங்களுக்கு பேசி இருக்கிறார். தொடர்ந்து தியானிக்கலாம். எங்க நல்ல தெய்வமே, இந்த நாள்ல எங்க கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தையில தேவனுடைய நாமம் அப்பா அவங்க அப்பா அவங்க பெயர் பிரஸ்தாபப்படுத்தி அவங்க நாமம் இதை கேட்கிற கேட்க போகிற ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
வார்த்தை இன்றைய நாளிலும் பதினான்காம் தேதி பதினோராவது மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை இன்றைக்கு வாசிக்க கேட்போமா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறது, அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை இந்த நாட்களை நாங்கள் சற்று இந்த நாட்களிலே ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், பாருங்கள், இங்கே சொல்லப்படுகிற காரியம், கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், தேவன் நம்மை மேன்மைப்படுத்துவார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், யோசுவாவை நோக்கி ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மோசேயோடு எப்படியாக இருந்தேனோ அதே விதமாக இந்த நாட்களிலே நான் இருப்பேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு, யாக்கோபுக்கு, ஈசாக்குக்கு, மோசேக்கு எலியாவுக்கு தேவன் மட்டுமல்ல, இன்றைக்கு நமக்கு தேவனாயிருக்கிறார். எங்கள் முற்பிதாக்கள் அவருடைய மகிமையை கண்டார்கள், அவர்கள் அவரோடு நடந்தார்கள், அவரோடு இந்த நாட்களிலே பேசினார்கள், அவர் அவர் சொன்ன காரியத்தை செவி கொடுத்து கேட்டார்கள், செய்தார்கள். அவர்கள் இன்றைக்கு நித்திரை அடைந்து விட்டார்கள். ஆனாலும் இந்த நாட்களிலே அதே வார்த்தையை தான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதரனே, கர்த்தர் சொல்லுகிறார், அங்கே யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல இந்த நாட்களிலே இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அன்று மோசேயோடு இருந்த தேவன், யோசுவாவோடு இருந்த தேவன் இன்றைக்கு உன்னை பார்த்து என்னுடைய இந்த நாட்களை இந்த இடத்திலே சொல்லி இந்த நாட்களை சொல்லுகிறார், நான் உன்னுடனே இந்த நாட்களிலே இருக்கிறேன் என்பதை இந்த உலக ஜனங்கள், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை அறியும்படிக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அப்படியானால் கர்த்தருடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நீ பேசும்படியாகவும் அந்த சுவிசேஷத்தின் மூலமாய் அநேகரை தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு வரும்படியாகவும் தேவன் மேன்மைப்படுத்துவார் என்பதை இன்றைக்கு நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகளை நீங்கள் வாசிக்கிற வேளையிலே, இந்த வார்த்தைகளை நீங்கள் தியானிக்கிற வேளையிலே சற்று இந்த நாட்களிலே சிந்தித்து பாருங்கள். தேவன் இன்றைக்கு சொல்லுகிறார், இந்த நாட்களிலே இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக, இந்த ஜனங்கள் மத்தியிலே, நீங்க எந்த இடத்திலே கர்த்தருடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறீர்களோ, எந்த பாசக்காரர்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறீர்களோ, அவர்களுக்கு முன்பாக இந்த நாட்களிலே அவர் நம்மை மேன்மைப்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய தேவனுடைய அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகள் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். அருமையான அன்பு சகோதரனே சகோதரி, அவர் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்? அருமையான அன்பு சோதனை, அவர் சும்மா அப்படியாக வாழ்ந்து மரித்து போவதற்கு அழைப்பதில்லை, அழைத்ததில்லை. நம்மை மேன்மைப்படுத்தும்படியாக, நம்மை உயர்த்தும்படியாக, தன்னுடைய கரத்திலே வைத்து உயர்த்தி மகிழும்படியாக தேவன் இந்த நாட்களிலே நம்மை அழைத்திருக்கிறது நிமித்தம் நாங்கள் ஆண்டவருக்கு ஒரு உண்மை உள்ள ஊழியக்காரனாக இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை இந்த நாட்களிலே நம்முடைய ஜீவனுள்ள நாளுக்குள்ளே செய்து முடிக்க வேண்டும் என்பதை தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனாலே எனக்கு அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவர்களே, இந்த இடத்திலே நீங்கள் அந்த இடத்திலே நான் நிற்கிறேன் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்துவார் என்ற விசுவாசம் நமக்குள்ளே இந்த நாட்களிலே உருவாக வேண்டும். அப்படியாக நீங்கள் செய்வீர்களா இருந்தால் கர்த்தர் இந்த நாட்களிலே அந்த வார்த்தையின்படி இந்த நாட்களிலே உங்களை ஆசீர்வதிக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு அநேகர் இந்த நாட்களிலே ஏனோ தான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறார்கள். அப்படி அல்ல, ஒரு விசுவாசத்தோடு, ஒரு உறுதியோடு, ஒரு தைரியத்தோடு கர்த்தருடைய ஊழியத்தை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார் என்பதை இந்த வார்த்தை ஊடாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரிடத்திலிருந்து மேன்மை வர வேண்டுமா இருந்தால், அவர் உங்களை மேன்மைப்படுத்த வேண்டுமா இருந்தால், அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த நாட்களிலே அவர் கொடு உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஊழியத்தை மட்டும் இந்த நாட்களிலே தெளிவாக செய்யுங்கள். கர்த்தர் முடிவு பரியந்தம் உங்களோடு கூட இருந்து நடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கே மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள். கர்த்தருக்கு ஊழியத்தை செய்யுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.